வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் ஒரு செய்தி, TVK தலைவர் Vijay அவர்கள் சுற்றுப்பயணம், அதாவது மக்களை சந்திக்க போகிறார் அப்படின்ற மாதிரி செய்தி. என்னைக்கு தான் சந்திக்க போகிறார் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாமே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, சனிக்கிழமை, சனிக்கிழமை. என்ன காரணம் சார்?
அது ராசியான நாளாக இருக்கலாம் சார் அவருக்கு. ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும்ல, ஒரு படம் பார்த்துருப்பீங்க, எது வைதேகி காத்துதான் ஒரு படம். அதில் வந்து பேர் வந்து ராதாரவிக்கு வந்து வெள்ளிக்கிழமை ராமசாமி, சார் வெள்ளிக்கிழமை ராமசாமி வந்திருக்கேன் அப்படின்னுவார், புரியுங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு டைட்டில் தான். இப்போ இனிமேல் நான் நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா வந்து சனிக்கிழமை Vijay அப்படின்னு பேர் வச்சா பட்ட பேர். இதுக்கு முன்னாடி பேர் தளபதி இதெல்லாம் ஏதோ சொல்கிறாங்க இல்லையா? இனிமேல் வந்து என்ன சொல்லிட்டேன்னா சனிக்கிழமை Vijay அப்படின்னு வச்சிடலாம். இப்போது கொஞ்ச நாள் முன்னாடி கூட ஒரு தம்பி ஒருத்தர் மேடையில் அந்த அதாவது ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது இதெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் டீமு ஏதோ ஒன்று சொல்லி சொன்னார். சொல்லிட்டு அதுதான் சனிக்கிழமை எதுக்கு போகிறாருன்னா அந்த கூட்டம் பார்க்கணும்ல. இப்போ மற்ற நாளில் போனால் கூட்டம் வராது. எப்படிலாம் யோசிக்கிறான்னு பாருங்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா கூட்டம் வரும். அதுவும் பொதுவாக சனிக்கிழமை போனீங்கன்னா ரெண்டும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சனிக்கிழமை பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ஆகிடுது. அப்போ கூட்டம் ஜாஸ்தியாக வரணும், ஸ்கூல் லீவு, கூட்டம் வரணும் இல்லை பார்க்கறதுக்கு. ஸோ அதுக்காக வந்து சனிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணுறது அதுதான், கூட்டம் வரணுமேன்றதுக்காக. இப்போ புரியுதுங்களா? எலெக்ஷன் கூட இவங்க சனிக்கிழமை நடத்த சொல்லுவானுங்க. இப்போ புரியுதுங்களா? எலெக்ஷன் ஓட்டிங் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒர்க்கிங் டேல வச்சிடாதீங்க, லீவு நல்லா பார்த்து வைங்க. அதனால தான் மே மாதம் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், மொத்தமே லீவு தான். அந்த லீவு நாள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாலிடேஸ் பீரியட்லையும் நீங்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்து வைங்க எலெக்ஷனு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Vijay பொறுத்த வரைக்கும் இந்த சினிமாவில் எப்படி ஒரு படத்தை ஓட வைக்கிறதுக்கு என்னென்னலாம் உத்தியை எடுத்தாங்களோ அதே உத்தியை வந்து அரசியலையும் வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக அதே உத்தியை கையாளுறாங்கன்னு தெரிய வருதா இல்லையா? அதுதான் இது. எப்படி சினிமா வந்து பார்த்தீங்கன்னா லீவு நாள் வரும்போது ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். அரசியலும் அப்படி நினைக்கிறாங்க. லீவு நாளாக பார்த்து வந்து சனிக்கிழமையானா வந்து போகலாம். அது என்ன சனிக்கிழமை அரசியல்வாதி எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. மற்ற தலைவர்கள் யாராவது இருக்காங்களா அந்த மாதிரி? இப்போ அதிலே தெரியலீங்களா வீக்குன்றது? இதுவும் பலவீனம் தானே
இல்லை சார், இத்தனை நாளாக வந்து மாநாடு மட்டும் போட்டார், இப்போ வந்து திடீர்னு வந்து சுற்றுப்பயணம்லாம் மேற்கொள்கிறாரு.
சார். அதுதான் சொல்கிறேன்ல சார். இதை கேட்டால் சில இந்த வெண்ணைங்கெல்லாம் பொங்குறத பார்த்தீங்க. அவருக்கு முதல்ல வந்து அவர் வந்து கூட்டமே வந்து அவர் வெளியிலே வரமாட்டாருன்னு சொன்னீங்க, அவர் வெளியே வந்துட்டார். அப்புறம் வந்து மாநாடை நடத்த முடியாது சொன்னீங்க, மாநாடு நடத்திட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் லிஸ்ட்டு போடுறானுங்க. இதெல்லாம் சொன்னதே இவனுங்க தான் முதல்ல, சரிங்களா? இப்போவும் சொல்கிறேன், இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்கிறேன், இந்த வெண்ணெய் வெட்டிங்க அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். அது அது பொய்யாறு பாலுவாக இருக்கட்டும் அல்லது பீலா பிஸ்மியாக இருக்கட்டும், இது வரைக்கும் மக்களை சந்தித்தது ரெண்டே ரெண்டு மணி நேரம் தான். இந்த 2 வருஷத்தில் டோட்டல் டைமிங் எடுத்து கணக்கு போட்டிங்கன்னா அதிகபட்சம் 2 மணி நேரம், இல்லை கூடுதலாக ஒரு அரை மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான். இவ்வளோதான் மக்களை சந்திச்சதே.
இருக்கிற உண்மையை தான் பேசுகிறோம். சக அரசியல்வாதிகள் மாதிரி வெளியே வரலல்ல. இவ்வளோ பேசுகிற வெண்ணெய் வெட்டிங்களா? ஒரு ப்ரெஸ் மீட் பண்ண வேண்டிய வெண்ணெய் வெட்டி தானே? நீங்கள் தான் பெரிய மீடியா ஜாம்பவான்களாச்சே, நீங்கள் பத்திரிகையாளர் தானே. எங்கள் ஒரு நேர்காணல் கேட்டு கொடுங்க பார்க்கலாம். ஏதோ துட்டை வாங்கிக்கிறீங்க, பேசுகிறீங்க. ஒரு நேர்காணல் கொடுக்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். பார்த்துட்டு தானே இருக்கிறோம் நம்ம. யாரும் இங்கே வந்து யாரும் வந்து பொய்யாலாம் பேசிட முடியாது. இதுதான் உண்மை. Vijay பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் அந்த அரசியல்வாதிக்குரிய அந்த பக்குவமே இல்லை. நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அன்னைக்கு சொன்னீங்க அப்படி நடந்தார், இன்னைக்கு சொன்னீங்க இப்படி ஆகிட்டாரு. இதோ இப்போ கூட தான் சொல்கிறாங்க 6 மணிக்கு மேலே. ஏன் இப்போ இவ்வளோ எதுக்கு? இப்போ இதை கேட்டு சொல்லுங்களேன். ஒன்றும் இல்லை, சனிக்கிழமை ஏன்னா மீட் பண்ணுறியா? அது என்ன சனிக்கிழமை? ஏன் நார்மல் டேஸில் ஏன் இல்லை? இதை கேட்டால் சொல்லுவீங்களா? கேட்டு சொல்லுவீங்களா பதில்? பொங்குறீங்கள, கேட்டு சொல்கிறேன். அது என்னங்க சனிக்கிழமையானா? ஒரு வியூஸ் வரணுன்றதுக்காகலாம் ஓவராக பேசக்கூடாது, கூவக்கூடாது. காசு வாங்கிட்டீங்கன்னு தெரியுது நல்லா. எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மூலைக்கும் அலையிறாங்க. எப்படின்னா இந்த மீடியாவில் பேசக்கூடிய நபர்களையும் இந்த ஆங்கர்களையும் ஐடி விங்காக ஆள் வேணும்னு சொல்லி ஆளை தேடி ஆளை பிடிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. எல்லா மீடியா அதை தான் பண்ணிகிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் வந்து ஐடி விங்காக மீடியா ஆட்களை வலை வீசி தேடுறாங்க. நீங்களாம் ஒரு வலையில் வந்து பார்த்தீங்கன்னா Vijay பக்கம் போயிட்டீங்க. ஏன்னா அது வந்து ஃபண்டு வரும்னு சொல்லிட்டு சினிமாவோட நிறுத்திக்கணும் உங்களுடைய இந்த வார்த்தைகள்லாம். எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா அரசியலில்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரியும் இந்த அரசியல் வியூகம்லாம் எப்படி போகும் கடைசியாக எங்களுக்கு கேட்டால் என்ன முடியல இருக்கா ஏதாவது தெரியுமா? பொங்குறீங்கன்னா நியாயமாக பொங்குங்க. ஒரே கேள்வி தான். ஒரு மாநாட்டில் கிரீஸை தடவுறீங்க, கேட்டு சொல்லுங்கள், சரியாக தப்பாது? தூக்கி குண்டு கட்ட தூக்கி வீசுறீங்க, உங்கள் தொண்டர் தானே, கேட்டு சொல்லுங்கள். Vijayக்கு வக்காலத்து வாங்குறீங்கல்ல, இல்லை இன்னும் அப்படியே கொடை சாஞ்சனும் வந்து நெஞ்ச நக்கணும் முடிவு பண்ணிட்டீங்க, காசை வாங்கி நக்கிட்டு போங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமைப்படுத்தக்கூடாது, எல்லாத்தையும் நியாயப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப நியாயமானது. த்ரீஷாவோட நீ தனி விமானத்தை போடலாம், ஏன் பேச போகிறான்? அதை பற்றி யார் பேச போகிறா? யாருமே பேச மாட்டாங்க. குடும்பத்தோட ஒரு போட்டோ வெளியிட்டா ஏன் குடும்பம் பிரிஞ்சு போயிருன்னு பேச போகிறாங்க? யாரும் பேச மாட்டாங்க. அப்போ இருக்கிற விஷயத்தை பேசும்போது நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அப்படியே மாறி நெஞ்ச நக்கணுன்றதுக்காக அப்படியே அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றீங்க. இருக்கிற விஷயத்த பேசிதான் அவங்க. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசித்தான் தீர்வாங்க, பேசுவாங்க. அது யாருமே விதிவிலக்கு கிடையாது. எல்லாரும் விமர்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, யாரும் விமர்சனம் பண்ணல. தனிப்பட்ட வாழ்க்கையோட எல்லாருமே விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்கிறாங்க. அது Vijay வந்து விதிவிலக்கு கிடையாது. விமர்சனம் வராத அளவுக்கு பார்த்துக்க முடியும். அதை Vijay செய்யலை. இல்லைனா கொஞ்சமாச்சும் வெக்கம் மானம் சூடு சொன்னாக்கா ஒரு நடிகையோட தனியாக தனிமை வந்து விமான பயணம் பொண்டாட்டி கூட்டு போயிருந்தா யார் கேட்க போகிறாங்க? மனைவி கூட்டு போனா அது தப்பு இல்லை.
தப்பு தப்புன்னு சொல்ல துணிச்சல் வேணும் முதல்ல. நீங்கள் சொம்படிக்கிறதுக்கு ஒரு தப்பை ஊக்கப்படுத்துறதெல்லாம் நீங்கள் வந்து பணம் வாங்கின்னு பண்ணுறீங்கன்னு தெரியுது, நீங்கள் பொங்குறதுல தெரியுது. ஒரு நியாயப்படுத்துறதுக்காக நீங்கள் எப்படி வேணாலும் நாக்கை எப்படி வேணாலும் பரட்டி போட்டு பேசுவீங்க, பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
சார், சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் வந்து நடிகர் Vijay ஃபோட்டோவை காமிச்சு த்ரிஷாவை பேச வச்சாங்க. அவங்களும் ஒரு கருத்தை முன் வச்சாங்க. ஆனால் இதை ஒரு எந்த ஒரு Vijay ரசிகர்களுமே சமூக வலைதளத்தை ஷேர் பண்ணவே இல்லை.
அதுதான் சார் பிடிக்கல சார். சார் நான் வந்து அதை கண்டித்து பேசியிருக்கிறேன் சார். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10,000 பேருக்கு மேலே வந்து பார்த்துட்டு இருக்காங்க, இன்னும் பார்த்துருக்காங்க. யாராவது ஒரே ஒரு ஃபோன், 10,000லேருந்து ஒரு ஃபோன் எடுத்து பாருங்கள், எல்லாமே நீங்கள் அண்ணன் நீங்கள் பேசுறது கரெக்டுன்னு தான் சொல்கிறானுங்க. காரணம்னா தப்புனா தப்புன்னு சொல்லி கண்டிக்கணும் சார். இந்த பக்கம் த்ரிஷாவுக்கு ஒரு துண்டு போடுறீங்க, இந்த பக்கம் த்ரிஷா முந்தானையை பிடிச்சிக்கிறீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது Vijay கொடை சாஞ்சிராமல் பிடிக்கிறீங்க. எப்படி எப்படி திருந்துவாங்க? தப்பு தப்புன்னு சொல்லி சுட்டி காட்டணும். ஒரு முக்கியமான ஒரு நபர்கள்லாம் வந்து Vijay செய்தது தவறுங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்ட பிறகு இந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணணும், இதுதான் நேர்மையான பேச்சு. அது ஒரு தப்பு இல்லை, இது ஒரு தப்பு இல்லை, அது ஒன்றும் கிடையாது, இது ஒன்றும் கிடையாதுலாம் சொல்ல முடியாது. தப்புனா தப்பு தான். வாழ்த்து தெரிவிக்கிறேன்னா எல்லாருக்கும் சமமாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கனால தான். எப்போ தன்னை பற்றி ஒரு விமர்சனம் வருதோ, ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு வருதோ, அப்போவே நீங்கள் என்ன, நீங்கள் தான் அதை கடந்து போகணும், வந்து ஒதுங்கி போகணும். அதை விட்டுட்டு நீங்கள் உதாரணம், பெரிய மனுஷன் உதாரணம் கொடுக்குறீங்க, எம்ஜிஆர் சரோஜா தேவின்னு. அறிவு இருக்காடா உங்களுக்கு? எம்ஜிஆர் சரோஜா தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலமும் அது இன்னைக்கு டிஜிட்டல் புரட்சி நடக்குது இல்லை. எம்ஜிஆர் வந்து சரோஜா தேவி கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா சேர்ந்து நடிச்சாங்க. எல்லாம் சேர்ந்து நடிக்கிறது வேற. இப்போ நான் கேட்குற Vijay கூட த்ரிஷா மட்டும் தான் நடிச்சிருக்காங்களா 64 படத்துலையும்? அறிவு இருந்தால் பேசிக்கிறாங்க. நீங்கள் நெருப்பு இல்லாமல் புகையாதுன்றானுங்க. ஏற்கனவே லிப்லாக்கால குடும்பமே கெட்டு போச்சுன்னு பேசலாம். அப்போ எங்கே போனீங்க நீங்கள்லாம்? தனியாக வீடு வாங்கிட்டாங்க வந்து Vijay வந்து த்ரிஷாவுக்கு வீடு வாங்கி கொடுத்தாரு பேசுனானுங்க பொறுக்கி பசங்க. அப்போ எங்கே போயிருந்தான் அந்த செய்யார் பால், இந்த பொய்யார் பால்? நான் கேட்குறேன், அன்னைக்கு மறுப்பு தெரிவிச்சா நீ நல்லவன் தானே நீ? இதே பீலா பிஸ்மி சொல்லும் போது நீ என்ன பண்ணியிருந்தீங்க அப்போ? த்ரிஷாவுக்கு தனியாக வீடு வாங்கி கொடுத்துட்டான் பேசினானுங்க. அப்போ எங்கே போயிருந்தான் அந்த பொய்யார் பால்? செய்யாருக்கே ஓடி போயிட்டானா? பேசுனா கரெக்டாக பேசணும். யாரையும் இங்கே வந்து நீங்கள் டாமினேட் பண்ணாதீங்க. இங்கே வந்து அவர் புரட்சி பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு, அறிவு கட்டவனுங்களே. அதுவும் இவனை மாதிரி ஒரு அறிவு கட்டவனா உலகத்திலே பார்த்தது கிடையாது. இந்திய தேர்தல் ஆணையத்தை நான் சொல்றது பொய்யார் பாலு தான் சொல்கிறேன். இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு பெற்ற ஒரு கட்சி இலங்கையில் போய் நீ கொடி வச்சினா வேடிக்கை பார்க்க மாட்டான்டா. இலங்கை தேர்தல் ஆணையத்தை பதிவு பண்ணியிருக்க அந்த கட்சியை. அவர் அவர் கட்சியை பற்றி பேசினாரு, உடனே அதிபர் ஓடி வந்துட்டார். என்ன பண்ண ஓடி வந்து என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா? அது வழக்கமான சந்திப்பு, வழக்கமான வந்து அங்கே நான் நடவடிக்கை, இங்கே பிரதமருடைய நடவடிக்கை எப்படி தினம் உங்களுக்கு நமக்கு தெரியுதோ அதே மாதிரி அங்கே வந்து தினசரி நடவடிக்கை தான் அது. உடனே கச்சத்தீவு சொன்ன உடனே உடனே வந்து அதிபர் வந்து அப்படியே பயந்து ஓடி வந்துட்டாருன்னு. அடுத்த நாள் அமைச்சர் வந்து அதே அங்கே இருக்கிற அமைச்சர் வந்து இங்கே பேட்டி கொடுக்கும்போது எங்கே போயிருந்தீங்க?
உப்பு சப்பு இல்லாத விஷயம் அந்த கச்சத்தீவுன்றது. இது காலங்காலமாக எல்லாரும் பேசிட்டு தான் இருக்கிறான். அதை தார வார்த்ததே காங்கிரஸ். முதல்ல அதை சொல்கிறான் அறிவு கட்டவங்களே. அந்த வரலாறு உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? அதை தார வார்த்ததே வந்து காங்கிரஸ் தான். அன்னைக்கு திமுக ஆட்சி இருந்தது. நீங்கள் யாருக்கிட்ட போய் கேட்கணும்? காங்கிரஸ் கிட்ட துண்டு போட்டுக்கிறீங்க இன்னைக்கு வரைக்கும் கூட்டணிக்காக. அப்புறம் வந்து பிஜேபி கிட்ட சொன்னால், மத்திய அரசு கிட்ட சொன்னால், யார் தார வார்த்தாங்களோ அதை நீ கண்டிக்கணும்ல. அதுக்கப்புறம் தானே அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகணும். அப்போ வரலாறு தெரியல, அவனு தான் தெரியல. பத்திரிகையாளர் கீழ்ச்சிட்டுன்றீங்க, உங்களுக்கு கூட தான் தெரியவே இல்லை. அவர் கட்சி சொன்ன உடனே அதிபர் அப்படியே பயந்துட்டாரு. எவ்வளோ நாளைக்கு தான் இந்த ஓட்டு ஓட்டுவீங்க? ஒரு நியாயம் வேணா. ஒரு நாட்டில், ஒரு இந்திய நாட்டோட தேர்தல் ஆணையத்தால் பதிவுப்பட்ட ஒரு கட்சி இன்னொரு நாட்டில் போயிட்டு நீங்கள் வந்து கொடியெல்லாம் ஏற்ற முடியாது. உங்களுக்காவது புரியணும். இந்த அவனுக்கு தான் புரியலனாலும் நீங்கள் வந்து நீங்களும் மாங்காய் மடைனா இருக்கக்கூடாது. இந்த பொய்யார் பாலாக இருக்கட்டும், பீலா பிஸ்மியாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், அதெல்லாம் ஊக்கப்படுத்தாதீங்க, ஏமாத்தாதீங்க தொண்டர்களை. அறிவோடு பேசுங்க, எதை பேசணும்னு தெரியணும். பூஸ்ட் பண்ணுறோம் நாங்கள் ரசிகர்கள்னு சொல்லிட்டு உங்கள் வியூஸ்க்காக பூஸ்ட் பண்ணிடாதீங்க, முட்டாள்தனத்தை செய்யாதீங்க, புரிய வைங்க எங்கே எதை செய்யணும்னு இருக்குது.
சார், சமீபத்தில் மதுரை மாநாடு நடத்தி முடிஞ்ச உடனே அங்கே நிறைய கருத்து கணிப்புலாம் கேட்கப்பட்டது. இவர் 2026 தரமான பதிலடி நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அஜித் ரசிகர்கள் அங்கே சொன்னாங்க. இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இதெல்லாம் வெறும் வந்து ஏற்ற சுரக்கா சார். முதல்ல மக்களை சந்திக்கணும், சகஜமாக பேசணும். அதெல்லாம் வந்து சும்மா வெறும் பேச்செல்லாம் வேலைக்காகாது. இப்போ என்ன இப்போதைக்கு வந்து கேட்டால் வந்து இப்போ நான் கேட்குறேன், உங்கள் மேலே ஒரு கேஸை போட்டாச்சு, புஷியானந்த் மேலே ஒரு கேஸை போட்டாச்சு. என்ன கேஸு? ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டில் நீங்கள் வந்து நடந்துக்கிற விதமும், இன்னொருத்தர் வந்து டிராஃபிக் வயலன்ஸ் பண்ணதுனால தான் போட்டிருக்க கேஸே. முதல்ல அதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். ஒரு ஒரு கேஸாக போட்டுகிட்டே வராங்க. அது வந்து கேட்டால் பழிவாங்க நடவடிக்கைலாம் கிடையாது. நீங்கள் நடந்துற விதத்தை தான் போட்டிருக்கிறாங்க. சும்மாலாம் போகிற போக்கெல்லாம் போட்டுற முடியாது. நீங்கள் நடந்துக்கிற லட்சணம், மாநாட்டில் நீங்கள் நடந்துக்கிட்ட விதம், வழக்கு வந்து Vijay மேலே வழக்காச்சு. அதனால் சும்மா அதெல்லாம் வந்து வெறும் வாய் சவடாலாம் விடக்கூடாது சார். நீங்கள் நிஜமாக நீங்கள் வந்து இப்போ நல்லா தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும், நீங்கள் வந்து அரசியலில் நீங்கள் இன்னும் முழுமையாக வரவே இல்லைன்ட்டு. வரேன் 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 தான் சொல்லுகிறீங்க, வந்துட்டேன்னு சொல்லவே இல்லைல்ல. வந்துட்டேன்னு சொல்லணும் சார், அதான் கன்ஃபர்மேஷன். வரேன் வரேன், வந்துகிட்டு இருக்கிறேன், வரப்போகிறேன், இதே சொல்லிட்டு தான் எப்படி?
சமீபத்தில் கருணாஸ் அவர்கள், நடிகர் கருணாஸ் மற்றும் எம்எல்ஏ அந்த கருணாஸ் அவர்கள் வந்து Vijay மீது ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. வெறும் சினிமா புகழை மட்டுமே வைத்துக்கொண்டு சிஎம் கனவாகுது வெறும் நகைப்பாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி Vijay கிண்டல் பண்ணியிருக்காரு. இது நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, எனக்கு வந்து கேட்டால் கருணாஸ் சொல்கிறதுன்னு கிடையாது, காமனான பொதுவான வார்த்தை தான். யாராலும் கருணாஸ் சொல்லிட்டோம், அது வேற யாருன்னு சொல்ல, வெறும் சினிமா புகழ் மட்டுமே வச்சுட்டு வர முடியாதுன்றது உண்மை தானே. களத்தில் இறங்கி அரசியல் பண்ணணும்ல. வெறும் சினிமா புகழ் வந்து இது ஒன்றும் பெரிய அரிய கண்டுபிடிப்பு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? வெறும் சினிமா புகழ் மட்டுமே வச்சுக்கிட்டு வந்து அரசியலுக்கு வர முடியாதுன்றது உண்மை. அது இது அப்படியே இருக்குது. Vijay நடவடிக்கை வந்து கல அரசியல் வரல, வெறும் சினிமா புகழ் நம்மளை பார்த்து ரசிக்கிற கூட்டத்தை மட்டும்தான் வச்சுக்கிட்டு வராரு. அது நிற்காதுன்ற நான், இந்த கூட்டம் நிற்காது.
அவங்க எலெக்ஷன் வரைக்கும் அவன் ஓட்டு போகிறதுக்கு வருவானான்னு சொல்ல முடியாது. நீங்கள் Vijay வந்தார்னா அங்கே வருவான், அவ்வளோதான். அதனால இந்த மாநாட்டு கூட்டம்லாம் வந்து எல்லாம் 17 வயசு கீழே உள்ள பசங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க சார். 15லேருந்து 17 வரைக்கும் நிறைய பசங்க வந்திருக்கிறாங்க, நிறைய லட்சக்கணக்கான பேர். இப்போவே சனிக்கிழமை கேட்கறது எதனால்? ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா ஸ்கூல் பசங்களாம் வருவாங்க, அதுதான் சனிக்கிழமை கேட்கறது.
சமீபத்தில் கூட Vijay அவர்களுடைய மனைவி வந்து சென்னை வந்திருக்காங்க ஏர்போர்ட்டுக்கு. பட் எந்த வித இதுவுமே இல்லாமல் அவரது மகனே போய்ட்டு ரிசீவ் பண்ணியிருக்காரு, சஞ்சய் போய் ரிசீவ் பண்ணியிருக்காரு. ஆனால் Vijay தரப்புலேருந்து மீட் பண்ணாங்களே இல்லையா, எந்த விதமான இதுவுமே இல்லையே சார்.
சார், ஒரு எஸ்எஸ்சி கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, சங்கீதா குறித்து கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலன்னு சொல்கிறார். இதே பிரச்சனையை அரசியல் கட்சி தொடங்கத்தில் சசி வந்து தொடங்கினதுலேருந்து அவருடைய விஜயோட சேர்ந்த அந்த உறவு வரைக்கும் ஒரு கேள்வி அவங்க கிட்ட போடும்போது எஸ்எஸ்சி மருமகள் குறித்த கேள்வி வந்து கடந்து போகிறாரு. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலன்றாரு, வேற கேள்வி கேளுங்கன்றார். அதிலே தெரியலையா? மாநாட்டுக்கு ரெண்டு முறை மாநாட்டுக்கும் ரெண்டு மாநாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி வரல. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அந்த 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 பொய்யார் பாலு யாரோ வந்து அப்படியே வந்து அவர் மேலே அப்படியே வன்மத்தில் பேசுகிற மாதிரி அதுக்கு பதில் கொடுக்குறாராம் இவர். பொண்டாட்டியோட சேர்ந்து வாழன்றது ப்ரூவ் ஆகுதா இல்லையா? அதைத்தானே சொல்கிறாங்க. அதை ஊக்கப்படுத்த முடியாதுல்ல. ஒரு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்டருக்கு வந்து என்ன வழிகாட்டுதல் கொடுக்குறீங்க? மக்கள்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் குடும்பத்தையே உங்களால் காப்பாற்ற முடியலன்னு தானே ஆயிடுது. நீங்களே பொண்டாட்டியோட வாழலை, பிள்ளையோட வாழலை, அப்புறம் நீங்கள் எப்படி மக்களை வாழ வைப்பீங்க? கேள்வி கரெக்ட் தானே? அப்படியே பொய்யார் பால் வந்து அவங்க சமீபத்தில் கூட அவங்க வந்து ஏர்போர்ட்டில் வந்தாங்க. அறிவு கட்ட முண்டமே ஏர்போர்ட்டில் வந்தது உண்மையாக இருக்கட்டும், அவங்க புள்ள விசா வந்து வரவேற்றது உண்மையாக இருக்கட்டும், இல்லை ஒரே வீட்டில் கூட இருக்கட்டும். உங்கள் வீடு மாதிரிடா 10க்கு 10 வீடா இல்லை 20க்கு வீடா? பெரிய பங்களால தனித்தனியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அவங்க மட்டும் வாழன்றது கன்ஃபார்மு, அதோட விட்டுறணும். அதை நிரூபிக்கிறதுலாம் முயற்சி பண்ணாதீங்க. ஒரு குடும்பத்தில் ஒன்றா இருந்தாங்கன்னா, இப்போ சிவகுமார் இருந்தார், ஒரு குடும்பத்தோடு வராரு நிகழ்ச்சிக்கு, அது எப்படி இருக்கு? இங்கே பொண்டாட்டி வாழலை, பிள்ளைங்களும் கூட சேர்ந்து இல்லை. அது காரணம் விஜயோட ஒழுக்கமற்ற நடவடிக்கைன்றது ஊரே பேசுது. நீங்கள் மட்டும் புதுசாக வந்துடுறீங்க, அப்படியே இப்படி அப்படின்றீங்க. ஏன்டா அந்த முட்டு? நல்லா தெரியுது, ஊருக்கே தெரியுது. மனைவியோட சேர்ந்து வாழலை, ஊருக்கே தெரியும். பிள்ளைகளோட சேர்ந்து வாழலை, ஊருக்கே தெரியும். ஜேசன் சஞ்சய் சட்டையை பிடிச்சி ஜெகதீஸ்வரன் அடித்தான், தெரியுமா உனக்கு? எதுக்காக வந்து அவங்களுக்குள்ள வந்து குடும்பத்தில் பிரிவு வந்து தெரியுமா உனக்கு? தெரியாது. தெரியாமல் எது தெரியாத விஷயத்தை எதுக்குடா பேசுறீங்க? அப்போ சில விஷயங்கள் பேசுனாங்கன்னா அது வந்து நன்மைக்காக பேசுறதா எடுத்துங்க. ஒரு குடும்பம் சேர்ந்து இருக்கணுன்றது தான். அது அந்த இந்த மாதிரியான வதந்திகள் வருது, இல்லை இந்த மாதிரி பேசுறாங்கன்னா அதை தடுக்கிற நடவடிக்கை நீங்கள் தான் எடுக்கணும். முடிஞ்சால் சேர்த்து வைங்க, நியாயப்படுத்த முயற்சி பண்ணக்கூடாதுல்ல. பிரிஞ்சு இருக்கிறவங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சீனா ஓட்டாதீங்க. பிரிஞ்சது பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. சேர்ந்து இருக்கணும்னா ஒரு போட்டோ வெளியிட போகிறாங்க, ஒன்றா சேர்ந்து பொங்கல் பண்டிகை தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாட போகிறாங்க. அங்கே அவங்க வந்து சேர்ந்து இல்லை, அவங்க பிள்ளைங்களோட இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
அதை வந்து நான் ஏர்போர்ட்டில் பார்த்தேன், அதை பார்த்தேன். ரொம்ப பொங்கக்கூடாதுல்ல, அடிக்கலாம், ஒரு அளவுக்கு தான் அடிக்கணும். காது கிழிகிற அளவுக்குலாம், ஜவ்வு கிழிகிற அளவுக்குலாம் அடிக்கக்கூடாது. நெஞ்சை நக்கலாம், நெஞ்சு இதயத்தையே ஓட்ட போகிற அளவுக்குலாம் நக்கக்கூடாது. நீங்கள் பண்ணுறதை பார்த்தா அப்படி தான் இருக்குது. நீங்கள் நாக்கிலே ஓட்ட போடுறீங்க போல இதயத்தை, ஏன்னா அந்தளவுக்கு வேகமாக நக்குறீங்க. நெஞ்சை நக்கினாலும் ஒரு அளவாக நக்குங்க.
Thank you very much sir, thank you.
நன்றி.